ம் இந்த வாரம் நம்ம பார்க்க போகிற புத்தகம் என்னென்னா மானுட வாசிப்பு. தயாளன் ஏ சண்முகநாதன் தொ பரமசிவன் ரைட்டரோட பேட்டி எடுத்த புக்கு. ஆக்சுவலாக தொ பரமசிவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஆளுமை அப்படின்னு சொல்லலாம். ஆந்த்ரபாலஜி என்று சொல்லப்படக்கூடிய மானுடவியலில் தமிழகத்தில் முக்கியமான ஒரு ஆய்வாளர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஆய்வு அப்படின்னா வெறும் டெஸ்க் ஒர்க் இல்லை. அவர் அவர் இறங்கி கலா ஆய்வுலாம் பண்ணி நாட்டார் பாடல்கள்லாம் கேட்டு, அதாவது அந்த மாதிரியான ஒரு ஆய்வாளர். இவரோட அழகர் கோயிலுங்கிற புக் வந்து ரொம்ப முக்கியமான புக்கு. அந்த ஏரியாவில் போவார் இவர். போயிட்டு எல்லார்ட்டையும் அங்கே இருக்கிற பாட்டிகள்லேருந்து இதுலேருந்து இது பண்ணி வரலாற்றை மேலேருந்து சொல்லாமல் கீழேருந்து சொல்லக்கூடிய தமிழில் ஒரு முக்கியமான ஆளுமைகளில் ரொம்ப முக்கியமான ஆள் வந்து தொ பரமசிவன் அப்படின்னு சொல்லலாம். அதனாலே இவரோட எழுத்துக்கள் வந்து தனித்துவமானது. இதை உணர்ந்து தான் தயாளனும் சண்முகநாதனும் அவர்கிட்ட போய் பேட்டி கேட்குறாங்க. எல்லாத்த பற்றியும் மனுஷன் வந்து பதில் வச்சிருக்காரு. அதில் குறிப்பாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர்கிட்ட தெரியாத விஷயத்த இல்லைங்க அதை பற்றி எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நேர்மை இருக்குது அப்படின்னு சொல்லி தயாளனும் சண்முகநாதனும் சொல்கிறாங்க. இப்போ எப்படி நான் உதாரணமாக இது வந்து ஃபுல்லாகவே கேள்வி பதில் புக்கு. ஆனால் வெறும் வெறும் இதை வந்து கேள்வி பதில் புக்காக பார்க்காம ஒரு ஆளுமையோட நம்ம பேசிக்கிட்டு இருந்தால், ஒரு நாள் இரவு ஃபுல்லாக பேசிக்கிட்டு இருந்தால் நமக்கு எவ்வளோ அறிவு கிடைக்குமோ அது வந்து ஒரு அறிவோட ஒரு விரிவாக்கமாக இதை நான் பார்க்குறேன். ஆக்சுவலாக உதாரணத்துக்கு எப்படி பார்த்தீங்கன்னா, அவர் நிறைய கருத்துக்கள் சொல்கிறாரு. ஏன் வந்து இப்போ வந்து இந்துத்துவவாதிகள்லாம் அம்பேத்கரை ஏன் ஓரளவு ஏற்றுக்கிறாங்க, பெரியாரை ஏன் எதிர்க்கிறாங்க? அதுக்கு வந்து அவர் இயல்பா பதில் சொல்கிறாரு. அம்பேத்கர் வந்து கொஞ்சம் படித்தவருங்கிறதுலேருந்து ஏற்றுக்கிறாங்கப்பா, சட்டத்தெல்லாம் ஏற்றினாரு ஏற்றினாருங்கிறதுலேருந்து ஏற்றுக்கிறாங்க. ஆனால் பெரியாரை வந்து அவங்க சிந்தனையாளராகவே ஏற்றுக்கல. பெரியாரை மட்டுமா அவங்க ஏற்றுக்கல, நீரஜ் சௌத்ரி ஏற்றுக்கல, டிடி கோசாம்பி ஏற்றுக்கல, தேவி பிரசாத் சட்டோபாத்யாயை ஏற்றுக்கல. இந்த மாதிரி யாரெல்லாம் வந்து அந்த ஜாதியில் மேல் கீழ் இருக்குது இந்த மாதிரி சொன்னவங்களாம் அவங்க ஏற்றுக்கவே இல்லை. இதுலேயே அவங்க ஏற்றுக்கிட்டது அம்பேத்கர் மட்டும்தான். அதுவும் அவர் வந்து அவ்வளோ படித்து சட்டம்லாம் ஏற்று ஏற்றுறதுலேருந்து எல்லாரும் ஒத்துக்கிட்டதுனால வேறு வழி இல்லாமல் ஒத்துக்கிறாங்கிற மாதிரி சொல்கிறாரு ஆக்சுவலாக. சரி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சமண மதம். ஆக்சுவலாக சமண மதம் வந்து தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரையிலலாம் சமண படுகைகள்லாம் இருக்குது, சமண மலைன்னே ஒன்று இருக்குது ஆக்சுவலாக. அதெல்லாம் பற்றி சொல்கிறாரு. சமண சமண மதம் வந்து ஏன் தமிழ்நாட்டில் அழிஞ்சிச்சு அப்படிங்கிறதுக்கு சூப்பராக சொல்கிறாரு. அவங்க வந்து ரொம்ப ஒழுக்கம், ஓவர் டிசிப்ளினை வச்சாங்க. என்ன மாதிரினா, அதாவது நீ வந்து உனக்கு பசிக்குதா பட்டினி கடை, நிறைய கொலை பட்டினி கடை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிர்வாணத்தை வந்து முன்னாடி வச்சாங்க. அதில் ஆண்கள் தான் பிச்சை கேட்கணுமா, அவங்களுக்கு பிச்சை போடுறது பெண்களாக தான் இருக்கணுமா? இதை பெண்கள் ஏற்றுக்கவே இல்லை. இந்த மாதிரியான விஷயங்கள் கடுமையாக வச்சுட்டு வச்சதுலேருந்து சமண மதம் வந்து இல்லாமல் போச்சு. ஆனால் சமணர்கள் கொடுத்த விஷயங்கள் தான் நம்ம ஊரில் இருக்கிற ஸ்கூலு, பள்ளி அந்த மாதிரிலாம் சொல்கிறாரு. அதான் பள்ளியை பற்றி அவர் சொல்கிறப்ப என்ன சொல்கிறாருன்னா, பள்ளி அப்படிங்கிற வேர்டு வந்து என்னென்னா பெட்டு, பெட்டுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. பள்ளி கொண்ட பெருமாள் அப்படிங்கிற பள்ளி கொண்ட பெருமாள்னா பெட்டு. சமணர்கள் அவங்க அந்த அந்த அவங்க படுத்துக்கிட்டு இருக்கிற கல்லில் வச்சு ஸ்கூலில் சொல்லி தந்தாங்களாம். ஸோ அதுலேருந்து அது பேர் பள்ளி அப்படின்ட்டு உருவாச்சு அப்படிங்கிறார். சரி, இப்படி வரிசையாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஜாதியை பற்றி பேசுகிறாரு. ஜாதிங்கிறது எப்படி இருந்துச்சு, தமிழில் ஜாங்கிற வார்த்தையே கிடையாது. சாதிங்கிறது சங்க இலக்கியங்கள்லாம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி பறவைகள் வந்து உயர்ந்த ஜாதிங்கிற மாதிரி ஏதோ ஒரு கோட்ஸ் எல்லாம் கொடுக்குறாரு. அவர் ஆய்வுகள்லாம் சும்மா பண்ணல, பாதி இது கிரவுண்ட் ஒர்க்கு, பாதி இது வந்து இலக்கியத்துலேருந்து எடுக்கிறாரு. எடுத்து இதெல்லாம் இருந்திருக்க சான்ஸ் இருக்குது, இதெல்லாம் இருந்திருக்க சான்ஸ் இல்லை அப்படிங்கிற விஷயங்களை ரொம்ப ஆழமாக பதிவு செய்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். சரி, அதுக்கப்புறம் வந்து முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வர்றாரு. என்னென்னா அவங்க கேட்குறாங்க, கேட்குறப்ப என்ன கேட்குறாங்கன்னா, பிராமின்ஸ் அதாவது பார்ப்பனர்கள் என்ன படவங்க விளைநிலங்கள் வச்சுருந்தா கூட விவசாயம் பண்ணுறது இல்லையா சார், ஏன் சார்னு கேட்குறாங்க. அவங்க இன்னும் நிறையா பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, கிழங்கு வகைகள் இருக்குல்ல, கிழங்கு வகைகளில் சக்கரவள்ளி கிழங்கு இந்த மாதிரி கிழங்குகளை பிராமின்ஸை சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா கிழங்கு இதெல்லாம் வந்து மண்ணுக்கு கீழே விளையிறது ஃபுல்லாக தாழ்த்தப்பட்டவர்கள் தான் சாப்பிட்றது, பிராமின்ஸோட உணவு இல்லை அப்படின்னு நினைப்பாங்க. அப்புறம் உலக உருளைக்கிழங்கு சாப்பிட்றாங்கன்னா அது வந்து ஃபாரின் பிரிட்டிஷ்காரன் சாப்பிட்றா, அதனால அது அதிகாரத்தோட குறியீடுங்கிறதுலேருந்து சாப்பிட்றாங்க அப்படிங்கிறாரு. அதே மாதிரி காஃபி வந்து இந்தியாவில் வந்தப்போ கருப்பட்டி போட்டு சாப்பிட்ருக்காங்க. கருப்பட்டி வந்து தாழ்த்தப்பட்டவர்களோட இதுலேருந்து காஃபியில் ஜீனியை அறிமுக அதாவது அதாவது இந்த வெள்ளை சர்க்கரையை அறிமுகப்படுத்தினது வந்து பிராமின்ஸு அப்படிங்கிறாரு. ஸோ அதுலேருந்து அந்த முறை ஆக்சுவலாக அந்த காஃபிங்கிறது அவங்களோட வாழ் வாழ்வியல் இல்லை. ஸோ பிரிட்டிஷ்காரன் அதை எடுத்துக்கிட்டு ஆனால் கருப்பட்டியை சாப்பிட மாட்டாங்க, இவன் சாப்பிட்ற நான் சாப்பிடணுமா அப்படிங்கிற மாதிரி. அப்போ இந்த மாதிரி புத்தகங்கள் படிக்கிறப்போ அந்த உணவு உணவுல எவ்வளோ அரசியல் இருக்குது ஆக்சுவலாக. எப்படின்னா உலை வைக்கிறது உலை வைக்கிறது உலையில சில பேர் உப்பு போட்டு சாப்பிடுவாங்க, அவன் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட ஜாதி அந்த மாதிரி சொல்கிறாரு. சில பேர் இலையில சாப்பிடுவாங்க. ஸோ உணே உணவுலேருந்து அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி அதான் இதான் மானுடவியல். ஆக்சுவலாக ஒரு மானுடவியலை வந்து பெருசாக ஒரு டெக்ஸ்ட் புக்கு அந்த மாதிரி பார்க்கல. ஒரு இடத்துல அவர் சொல்கிறாரு, மானுடவியலை நீ படிக்கணும்னா உங்கள் வீட்டு அஞ்சரைப்பட்டியிலேருந்து பாரு அப்படிங்கிறாரு. அப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, சின்ன வயசுலலாம் அந்த எங்கள் பாட்டி வந்து இந்த மரப்பாச்சி பொம்மையில் தலையில் பத்து போடுவாங்க, ஒரு காய்ச்சல் வருது இதுவாகுதுன்னா. ஸோ அது வந்து ஒரு மானுடவியல் தான். என்ன யூஸ் பண்ணாங்க, அவங்களோட மருத்துவ குணங்கள் என்ன இருந்துச்சு அந்த மரப்பாச்சி பொம்மையில், அந்த மாதிரிலாம் இருக்குல்ல. அதுலேருந்து தொடங்க சொல்கிறார், உங்கள் வீட்டு அஞ்சரைப்பட்டியிலேருந்து தொடங்குங்க, உங்கள் வீட்டு தயிர் மத்து வந்து ஒரு மானுடவியல் தான், அந்த மாதிரி உங்களோட ஆராய்ச்சியை தொடங்குங்க. அந்த மாதிரி மானுடவியல்ங்கிறது புத்தகத்தில் படிக்கிறது கிடையாது, மனுஷனை வாசிக்கிறது. அது எவ்வளோ அழகான வார்த்தை பாருங்கள். அதனால தான் அந்த புத்தகத்துக்கு பேர் வந்து மானுட வாசிப்பு அப்படின்ட்டு வைக்கிறாங்க. இந்த மாதிரி நிறையா சொல்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட நிறையா கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. உங்களுக்கு பிடிச்ச ஆளுமைகளை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னோடனே தனிநாயகத்தை பற்றி பேசுகிறாரு. அப்புறம் நான் வனமாமலையை பற்றி பேசுகிறாரு. நான் வனமாமலை நான் வனமாமலை வந்து மார்க்சியத்தை வந்து ரொம்ப எளிமையாக சொன்னவர் அப்படிங்கிறாரு. எப்படின்னா வெறும் புத்தகங்களை போய் உட்காராம களத்தில் இறங்கி வேலை செஞ்சவர். ஸோ இப்படி தான் ஆய்வு பண்ணணும்னு சொன்னவர். அவரோட சிஷ்யர்கள் தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆ சிவ சிவசுப்பிரமணியன் மாதிரி ஆட்கள் தான் அவரோட இவங்க தான். ஸோ அதில் நான் வனமாமலை ரொம்ப முக்கியமான ஆள் அப்படிங்கிறாரு. அப்புறம் ஆ சிவசுப்பிரமணியனை ஒரு இடத்துல கூட்டிகிட்டு கட்டுறாரு.
தமிழ்நாட்டில் அடிமை முறை இருந்துச்சா சார் அப்படின்னு கேட்டப்ப, ஆமாம் இருந்துச்சு. தமிழக அடிமை முறை அப்படின்னு சொல்லி ஆ சிவசுப்பிரமணியன் வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. தமிழில் ரொம்ப முக்கியமான புக்கு. அடிமை முறை வந்து கோயிலேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு ஆ சிவசுப்பிரமணியன் சொன்னதா அந்த அந்த புத்தகத்தில் பதிவு பண்ணதை அவர் பதிவு செய்கிறார். ஸோ இப்படி தான் ஆக்சுவலாக அவர் வந்து ஒரு கேள்விக்கு பதில் சொல்கிறப்ப அது வந்து ஒரு திறப்பாக இருக்குது. இப்போ உதாரணமாக கோயிலில் அடிமை முறை இருக்குன்னு நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்? இப்போ தஞ்சாவூரில் அவ்வளோ பெரிய கோவிலில் இல்லை ஒரு மீனாட்சி அம்மன் கோவிலில் எப்படி ஒரு அடிமைகள் இல்லாமல் கட்டியிருக்க முடியும்? அதுவும் அந்த காலகட்டத்தில் அரசன் வந்து கண்ட்ரோலாக எல்லாரும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருப்பான் அப்படிங்கிற மாதிரி அந்த வரலாறு நம்ம கண்ணு முன்னாடி விரியுது. ஆக்சுவலாக நம்ம பிரம்மாண்டத்தை பார்த்துட்டு ஓ பிரம்மாண்டமாக இருக்குடா அப்படின்னு சொல்கிறத விட அதை கட்டுறான் அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான். இப்போ உதாரணமாக நம்ம ஊர் ரயில் பார்க்குறோம், அந்த மெட்ரோ ரயில் ப்ராஜெக்டில் அந்த வட மாநில தொழிலாளிகளை உழைக்கிற மாதிரி தான் அன்றைக்கி கோயிலில், அது இன்றைக்கா சம்பளம் தராங்க, அன்றைக்கி இலவச உழைப்பெல்லாம் நடந்திருக்கும். அவர் வெறும் ஒரு வரி ரெண்டு வரியில் சொல்கிறாரு, அது நமக்கு முன்னாடி அது வந்து ஒரு வரலாறாக விரியுது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த புத்தகம் ஃபுல்லாகவே அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இருக்குது. அப்புறம் வந்து திருவள்ளுவரை பற்றி பேசுகிறப்ப சொல்கிறாரு. ஆக்சுவலாக திருவள்ளுவரை பற்றி சொல்கிறப்ப ஜிடி நாயுடு வந்து முப்பத்தஞ்சு குறள் சார் திருவள்ளுவரோட சில கல்லுண்ணாமை மாதிரி குறள்லாம் ஏன் மனுஷனுக்கு ஒத்து வரலங்கிறப்ப சூப்பராக சொல்கிறார். திருவள்ளுவரோட விஷயங்களை முப்பத்தஞ்சு குறளை தான் ஜிடி நாயுடு ஏற்றுக்கலாங்கிறாரு. பெரியார் கடுமையாக விமர்சனம் பண்ணி இருபது குறள் தான்ப்பா தேரும் அப்படிங்கிறாரு. ஆனாலும் பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும்ங்கிற சொன்னதுலேருந்து திருவள்ளுவர் ரொம்ப முக்கியமான ஆளுமை அப்படின்னு சொல்றாரு. அதே நேரத்தில் திருவள்ளுவர் சமணரா பௌத்தரா அப்படிங்கிறப்ப சமண மதம் தான் அப்படின்னு அடிச்சு சொல்றாரு. எப்படி நீங்கள் சொல்றீங்கன்னு கேட்டிங்கன்னா, பௌத்தம் வந்து மீன் செத்த பிறகு சாப்பிடலாம்னு சொல்லுது. நிறைய புத்திஸ்ட் வந்து உயிரோட இருக்கிற மீனை சாப்பிட மாட்டாங்க, செத்த மீனை சாப்பிடலாம்னு சொல்லுது. ஆனால் சமணர் அதை சொல்லலை, திருவள்ளுவரும் அதை சொல்றாரு. ஸோ அதுலேருந்து அவர் வந்து சமணர் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் இதை வந்து கண்டிப்பான முறையில் தெரிப்பிகள் அப்படின்னா எப்படின்னா பண்பாட்டு தெரிப்பிகள். அவர் சின்ன சின்ன மனுஷனோட அசைவுலேருந்து மானுடவியலை வாசிக்கிறார். ஒரு கோர்த்து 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 மறுகட்டமை பண்ணுறாரு. ஒரு இடத்துல அவரே சொல்கிற மாதிரி டிடி கோசாம்பி சொல்கிறது என்னன்னா, நம்ம அரசு இது ஹிஸ்ட்ரி எழுதலை, ஹிஸ்ட்ரியை வந்து ரீரைட் பண்ணுறோம், திருப்பி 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 அழிச்சு அழிச்சு எழுதுறது இருக்குல்ல, ஒன்று ஒன்றா கண்டுபிடிச்சு. ஒரு இடத்துலலாம் எனக்கு பயங்கர ஒரு இது வந்துச்சு. ஆக்சுவலாக நம்ம அலெக்ஸ் ஹீலியில் ஏழு தலைமுறைகளில் படித்த மாதிரி இவர் இப்போ ஒயிட்டாக இருக்கிற அங்கே பிளாக்காக இருக்காங்க. இது ஓகே, இது பிளாக்ஸு ஒயிட்ஸு அப்படிங்கிறத பற்றி ஏழு தலைமுறைகளில் வரும். எனக்கே சில டவுட்டுகள் வரும். இப்போ நம்ம இந்த ஜாதி இந்த மதம்னு சொல்கிறோம், நாலு நாலு தலைமுறைக்கு முன்னாடி நம்ம யாருங்கிறது யாருக்கு தெரியும் அப்படிங்கிறது இருக்குல்ல. இந்த சீமான் சொல்கிற மாதிரி டிஎன்ஏ டெஸ்ட்லாம் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அதுக்கு அவர் சூப்பராக ஒன்று சொல்கிறாரு. ஒரு ஐம்பது பேர் இருக்காங்க, அதுக்கு ஒரு ஒரு பழமொழி வச்சு இந்த பழமொழிக்கு என்ன அர்த்தம்னு கேட்குறாங்க. ஒரு ஐம்பது குடும்பம் இருக்குது, அப்படியே ஒரு ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போகுது. நாங்கள் இந்த ஜாதின்னு சொன்னால் அது ஐம்பது குடும்பம் சொல்கிறப்ப அதை ஏற்றுக்குவாங்க. அதே ரெண்டு தலைமுறையாக அது ஃபார்ம் ஆயிரும்.
இப்போ ஆரம்பத்தில் அவங்க பள்ளர் பறையராக இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா முதலியார் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலாக இப்படி தான் நடக்குது அப்படிங்கிறாரு. இந்த இதுலேருந்து அந்த சொல்லாடல் வந்திருக்கணும் அப்படிங்கிறாரு. எல்லாரும் இது பேர் சான்ஸ்கிரிட்டைசேஷனுங்கிறாரு. எல்லாரும் வந்து மேல் நோக்கி நகர்வு இருக்கலாம், நாங்கள் வந்து ஆதிக்கத்தை நோக்கி போகிறோம் அப்படிங்கிற மாதிரி மேலே இருக்கிற ஜாதி அடுக்குமுறைகளை அவங்க ஏற்றுக்கிறாங்க. ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு தாளறப்ப நாங்கள் இந்த ஆளு எங்கன்னு ஸ்டைலை மாறிக்கிறாங்க அப்படின்ட்டு சொல்கிறாரு. ஆக்சுவலாக இந்த மாதிரி தான் வந்து தொடர்ச்சியான ஒரு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மானுடத்தை பயங்கரமாக ஆய்வு பண்ணுறாரு. அது நடந்திருக்க வாய்ப்பு இருக்குல்ல. இப்போ நம்ம ஒரு மூணு நாலு ரெண்டாவது இந்த சீமான் சொல்கிற மாதிரி இந்த தமிழர் அது சொல்கிறாங்க. சரி, அந்த சீமான்கிறவர் நம்ம தோப்பாவோட ஸ்டூடெண்ட் தான். அதையும் ஒரு இடத்துல கிண்டலாக சொல்கிறாரு. அந்த ஏதோ ஒரு கௌமரம் அது என்ன அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து நமக்கு வந்து கடவுள் வந்து முருகன் தான் அப்படிங்கிறத சொல்கிறாரு. ஒன்று சொல்லிட்டு சீமானை பற்றியும் சொல்கிறார், மாணவர் தான் கட்சியில் ஆரம்பிக்க வேணாமே நம்ம ஆரம்பிச்சிட்டாம்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி தான் ஆக்சுவலாக அவர் மானிட ஆய்வே எப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதாரண மனுஷங்க சாமானிய விஷயங்கள்லேருந்து அவர் எடுத்துக்கிறாரு. அவர் நிறையா விஷயங்களை வந்து தெரிலனா தெரிலங்கிறாரு. உலக லெவலில் எப்படி ஆந்த்ரபாலஜி இருக்குது, இந்தியா லெவலில் எப்படி ஆந்த்ரபாலஜி இருக்குது, ஏதோ இன்ட்ரடக்ஷன் டு ஆந்த்ரபாலஜின்னு ஒரு புத்தகம் வந்து பெங்காலில் எழுதியிருக்காங்க, அதை முத போய் படிங்க அப்படிங்கிறாரு. அது ரொம்ப சின்ன புக்கு, எல்லா விஷயமும் பெங்கால்லேருந்து ஆரம்பிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ மானுடவியலுங்கிறது நம்ம இந்தியாவில் ஒரு ரொம்ப கம்மியான ஒரு லெவலில் இருக்குது ஆக்சுவலாக. ஸோ நம்ம நம்ம தொன்மங்களை பற்றி ஆராய்ச்சி பண்ணால் நம்ம வரலாறை போய் தெரிஞ்சுக்கிறது இருக்குல்ல, அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ரூட்ஸை போய் தெரிஞ்சுக்கிற மாதிரி ஆக்சுவலாக அது ரொம்ப முக்கியமானது. அதில் தா பரமசிவன் இது தோ பரமசிவனோட தோப்பாவோட பங்களிப்பு வந்து மிக மிக முக்கியமானது அப்படின்னு சொல்கிறேன். நன்றி.